Noorul Hidaya Arabic Academy வீட்டிலிருந்தே மார்க்கத்தை படிக்க அரிய வாய்ப்பு. பெண்களுக்கான ஒரு வருட முஅல்லிமா கோர்ஸ், ஆண்களுக்கான ஆறு மாத தர்பியா கோர்ஸ் மற்றும் குரான் ஓத தெரியாதவர்களுக்கு தஜ்வீது முறைப்படி குரான் ஓத சொல்லித்தரப்படும். மேலும் தகவலுக்கு கீழுள்ள எண்ணை அணுகவும்.
அன்புக்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரமலான் என்பது நன்மைகளின் கடல். கடல் தனக்குள் நிறைய பொக்கிஷங்களை வைத்திருக்கும். கடலுக்குள் எவ்வளவு இருக்கிறது? யாராவது எண்ணி முடிக்க முடியுமா? முத்துக்களாக, சங்குகளாக, மீன்களாக. ஒரு வலை வீசிவிட்டு வருகிறான், வெறும் கையோடு செல்லுகிறான், வலை வீசிவிட்டு வருகிறான். வருகிற போது பையிலே பணம் வைக்க முடியவில்லை. கடலிலே நல்ல மூழ்கி மூழ்க தெரிந்தவர்கள் முத்தை எடுப்பார்கள். ரமலானிலே மூழ்க தெரிந்தவர்கள் முத்துக்களை எடுக்கலாம். முப்பது நாளும் இந்த ரமலானுக்குள்ளே மூழ்கியவர்கள் முத்துக்கள் எடுக்கலாம். ரமலானினுடைய எல்லா சிறப்புகளையும் அறிந்து தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் ஒதுங்கி முழுமையாக ரமலானை கழித்தால் முத்துக்கள் கிடைக்கும். ரமலானிலே சில பேர் கடலிலே சங்கெடுப்பார்கள். ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் மூச்சு பிடிச்சி ஒரு மாதிரியா கேஸ் சிலிண்டரை வச்சு அடிச்சாங்கன்னு சொன்னா சங்கெடுக்கலாம். இதே மாதிரி ரமலானிலே சங்கெடுப்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதெல்லாம் செய்ய மாட்டோம், வலையை கொண்டு போய் போடுவோம், வர்ற மீனை எடுத்துட்டு வந்துடுவோம் என்று கடலிலே இருப்பவர்களும் இருக்கிறார்கள். அதே மாதிரி ரமலானிலே வலை போடுபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஏதோ அல்லாஹ் பார்த்து நன்மையை கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லாட்டி பேசாமல் இருக்கட்டும் என்று அல்லாவுக்கே சவால் விடக்கூடிய நிறைய பேர்கள் நம் சமூகத்தில் இருக்கவும் செய்கிறார்கள். அவன் பார்த்து ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கட்டும். இன்னும் சில பேர் இருக்கிறார்கள், கடல்ல போய் காலை மட்டும் வைத்து விட்டு வந்து விடுவார்கள். அதே வந்து காலை கழுவி விட்டு சென்று விடும் கடல் கரையில நின்று. ரமலானை நிறைய பேர்கள் இப்படி கழிப்பவர்களும் இருக்கிறார்கள். ரமலான் வந்திருக்கு, சில பேருக்கு வரும்போதே கவலை, நீ சாப்பிடாம இருக்கணுமே, ரொம்ப கஷ்டமாச்சு இல்லையா, காலையில மூணு மணிக்கு வேற எழுப்பிடுவாங்களே, தராவிக்கு வேற தொழுகணுமே என்று கவலையிலேயே ரமலானை கழிக்கக்கூடியவர்களும் சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ரமலான் என்பது ஒரு கடல், அதை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம்? ரமலான் என்பது சூப்பர் மார்க்கெட், எல்லாம் இலவசம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுக்க தயாராக இருக்கிறார். ஆனா சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போய் எதை வேணாலும் எடுத்துக்கங்கன்னு சொன்னா நம்மால் எதை எடுக்கிறதுங்கிறதுல குழப்பமா இருக்கிறார்.
இல்லையா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உள்ளே திலாவத்தை வைத்திருக்கிறான், திக்ரை வைத்திருக்கிறான், அதுக்கார்களை வைத்திருக்கிறான், தான தர்மங்களை வைத்திருக்கிறான். ரமலானுக்குள்ளே எல்லாம் இருக்கிறது. இப்ப எதை எடுப்பது என்று சிக்கலாக இருக்கிறது. இது ஒரு அழகான சூப்பர் மார்க்கெட். ரமலான் தங்க மாளிகை என்றால் தவறே இல்லை. ஒரு தங்க மாளிகையிலே நீங்க எதை வேணாலும் ஃப்ரீயா இன்னைக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டா நம்மால் ஒரு ஆள் பள்ளிவாசல்ல உட்காந்துருக்குமா? பக்கத்தில் கடையை திறந்து எது வேணாலும் ஃப்ரீயா எடுத்துட்டு போங்கன்னா, அதை விட விலை மதிப்புள்ள நியமத்துக்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரமலானில் வைத்திருக்கிறார். இதற்குள்ளே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் செய்கிற நியமத்துக்களை அளக்க முடியாது. பெருமானார் சொன்னார்கள், இந்த உம்மத்திற்கு தஷ்ரீஃப் அந்தஸ்தை உயர்த்தி தரும். போன ரமலானை விட இந்த ரமலானை அடைந்திருப்பவர். மலக்குகள் யாரை பார்த்து பெருமை கொள்கிறார்கள் தெரியுமா? இவர் ஐம்பத்தஞ்சு ரமலானை பயன்படுத்தி இருக்கிறார், இவர் எழுபத்தி எட்டு ரமலானை பயன்படுத்தி இருக்கிறார், இவர் நாற்பத்தஞ்சு ரமலானை பயன்படுத்தி இருக்கிறார். மலக்குகள் எதை வைத்து கணிக்கிறார்கள்? ஒருவரின் அந்தஸ்து உயர்வு இல்லையா? இவர் நாற்பது ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாரு, முப்பத்தி ரெண்டு ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாரு, சொல்றோமா இல்லையா? நம்ம துனியாவினுடைய பாஷையில இவருக்கு முப்பத்தெட்டு கடை இருக்கு, இவருக்கு நாற்பத்தெட்டு ஹோட்டல் இருக்குது என்று சொல்லுகிற போது அந்தஸ்து உயர்கிறது. இதை போன்று மலக்குகள் யாரை உயர்வாக கருதுகிறார்கள் என்றால், யார் எத்தனை ரமலானை பெற்றிருக்கிறார்களோ அதை கவனித்து மலக்குகளிடத்தில் உயர்வு. நிறைய ரமலானை அடைகிற பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானா. அன்பிற்குரியவர்களே, காரணம் எந்த அமல்களுக்கும் இல்லாத சிறப்பு ரமலானுக்கு இருக்கிறது, நோன்புக்கு இருக்கிறது. சில அமல்களுக்கு ஒண்ணுக்கு பத்து அல்லாஹ் கொடுப்பான். அமன்ஜா அபில் ஹசனத்தி பலகு அசுர அம்சாலிகா, ஒண்ணுக்கு பத்து நன்மை, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை ஓதுனா. சில நன்மைகள் இருக்கிறது ஒன்றுக்கு எழுபதாக கிடைக்கும். சில நன்மைகள் இருக்கிறது ஒன்றுக்கு எழுநூறாக கிடைக்கும். சில நன்மைகள் இருக்கிறது ஒன்று செய்தால் ஏழாயிரமாக கிடைக்கும். சில நன்மைகள் இருக்கிறது ஒன்றுக்கு ஏழு லட்சமாக கிடைக்கும். நோன்பு இதில் எந்த வகை? ஒன்றுக்கு பத்தா, எழுபதா, ஏழுநூறா, ஏழாயிரமா, ஏழு லட்சமா? இல்லை. நோன்புக்கு கூலி அல்லாஹ் சொல்லுகிறான், நானே கூலி என்கிறான். முதலாளி வேண்டுமா, முதலாளி தருகிற பணம் வேண்டுமான்னு கேட்டாக்க நம்ம எதை சொல்லுவோம்? அறிவாளி யாரு? எனக்கு முதலாளியே கிடைச்சிட்டா வேலை முடிஞ்சுச்சு, எல்லாமே கிடைச்ச மாதிரி. நோன்புக்கு நானே கூலி, அன அசௌமுல்லி அன அஜ்ஸிபிஹி. நோன்பு எனக்காக இந்த என் அடியான் வைக்கிறான், அதற்கு நானே கூலியாக மாறிவிடுகிறேன் என்று ரப்பு சொல்கிறான். அதனால நோன்பை போன்று ஒரு மனிதனுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடியது உலகத்தில் எதுவுமே இல்லை.
நூருல் ஹிதாயா அரபிக் அகாடமி வீட்டிலிருந்தே மார்க்கத்தை படிக்க அரிய வாய்ப்பு. பெண்களுக்கான ஒரு வருட முஅல்லிமா கோர்ஸ், ஆண்களுக்கான ஆறு மாத தர்பியா கோர்ஸ் மற்றும் குரான் ஓத தெரியாதவர்களுக்கு தஜ்வீது முறைப்படி குரான் ஓத சொல்லித்தரப்படும். மேலும் தகவலுக்கு கீழுள்ள எண்ணை அணுகவும்.